இன்னைக்கு ராஜராஜ சோழன் இந்து இல்லைங்கிறான், வள்ளல் பெருமான் இந்து இல்லைங்கிறான். வள்ளலாருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வச்சிருக்கிற அந்த படம் பார்த்தீங்களா, விபூதி கிடையாது, குங்குமம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்க வடலூர்ல போனீங்கன்னா பிரசாதமே விபூதி பிரசாதம் தான். இலங்கையில் இருக்கிற திருவள்ளுவர் நல்லா பட்ட பட்டையா போட்டு விபூதி அடிச்சு உட்காந்துருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற திருவள்ளுவர் செக்குலர் திருவள்ளுவர், வெறும் தாடி மாத்திரம் வச்சுட்டு உட்காந்துருக்கிறார். காரணம் என்ன? வள்ளுவர் இந்து இல்லையா? வள்ளுவர் இந்து இல்லைங்கிறனாலே அவர் கிறிஸ்தவர்கிறான், ஒருத்தர் சமண மதத்தை சார்ந்தவர்கிறான், ஒருத்தர் முஸ்லீமா இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்குங்கிறான். இப்படி எல்லோருமே ஹிந்து அடையாளங்களை மறுக்கிறது. விவேகானந்தரை கூட இன்னும் பாருங்க, ஒரு காலத்துல இந்து இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய காலம் வரும், சொல்லியாச்சு. ஐயா வைகுண்டர் கன்னியாகுமரி மாவட்டத்துல, அவரை இந்து இல்லைங்கிறான். நாராயண குரு மகத்தான மகான் நம் வாழ்க்கை காலத்துல, நமது நூற்றாண்டுல, அவரை இந்து இல்லைங்கிறான். அப்ப யாருடா இந்துன்னா, இந்துன்னே ஒரு மதமே இருந்தது இல்லை அப்படிங்க. அப்ப இந்து என்கிற ஒரு மதம் வரலாற்றுல இருந்ததில்லை, இந்து என்கிற பேர் இருந்ததில்லை. அதனால ராஜராஜ சோழன் இந்து இல்லைன்னா இந்தியன்கிற பேர் கூட தான் வரலாற்றுல இருந்ததில்லை. அப்ப ராஜராஜ சோழன் இந்தியனே இல்லை. தமிழன்கிற பேர் கூட தான் வரலாற்றுல எப்போதுமே இருந்ததில்லை. எல்லாம் மதராசின்னு தான் சொல்லிட்டு இருந்தான், தமிழன்னு சொன்னது இப்பதான். அப்ப ராஜராஜ சோழன் தமிழனும் இல்லை. இப்ப ராஜராஜ சோழன் இங்க நிக்க வச்சு நம்ம கேள்வி கேட்ட வச்சு, இங்க பாரு, நீ மிஸ்டர் ராஜராஜன், நீங்க தமிழனும் கிடையாது, நீ இந்துவும் கிடையாது, நீ இந்தியனும் கிடையாதுன்னு சொன்னா அவன் என்னையா செய்வான்? எங்கே போவான் அவன்? நீ மூணுமே கிடையாது, உன் ஐடென்டிட்டி என்னன்னு தெளிவா சொல்லுன்னா என்ன செய்வான்? அதே நிலை எல்லாருக்கும் உரு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. வரலாற்றுல தமிழ்நாடு இந்தியா என்று ஒன்று இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு என்று ஒன்று இருந்ததா எப்போதாவது? தமிழ்நாடு இல்லை. சுப்பிரமணிய பாரதி பாடினதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடுன்ற வார்த்தையே தமிழ் சமூகத்துக்கு அறிமுகமாக அறிமுகம் பண்ணி வைத்தது சுப்பிரமணிய பாரதி தான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு பாடினான். செந்தமிழ்நாடு என்னும் போது நிலைன்னு பாடினான். அதுக்கு முன்னால தமிழ்நாடு என்கிற வர்ணனை இல்லை. இங்க எங்க ஏதோ சிலப்பதிகாரத்துல இருக்கு, பரிபாடல் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாலகௌதம்னு தான் சொல்லணும். அது இவ்வளவு ஆணித்தரமா இல்லை. பல விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் தமிழ் இலக்கிய வரலாற்றுல ஒரு ஒரு ஒன்றென்றால் நமது காலத்துல வாழ்ந்தவர் சுப்பிரமணிய பாரதியார் தான். கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு அவர் தான் புரட்சி, பொது உடைமை, இதெல்லாம் எங்கே வந்து முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. இந்த பொது உடைமைன்ற வார்த்தையை கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு வாரி வழங்கிய வள்ளல் நமது சுப்பிரமணிய பாரதியார். இல்லைன்னா அவனுக்கு அந்த வார்த்தையே கிடையாது. தேவி பராசக்தி கடைக்கண் கடைக்கண் காட்டிவிட்டால் ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி. ரஷ்யாவில் நடந்த புரட்சியை பத்தி, அதுக்கு முன்னால புரட்சின்ற வார்த்தை தமிழ் இலக்கியத்தில் இல்லவே இல்லை. அதை முதல் முதல்ல பாடியது சுப்பிரமணிய பாரதி. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டான் புரட்சி ஓங்குக, இன்குலாப் ஜிந்தாபாத்.
எடுத்துக்கிட்டான். அப்போ பல இயக்கங்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் சுப்பிரமணிய பாரதியார். தேசியம் தான் இந்த நாட்டை வாழ வைத்திருக்கிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, இங்கே அஸ்ஸாமிலிருந்து குஜராத் வரை நீண்டு நெடிந்திருக்கிற இந்த அகண்ட பாரதம் இருக்கிறதே, இதை பராசக்தியின் வடிவமாக பார்த்தவர்கள் தான் நமது முன்னோர்கள், ஆன்மீக மகான்கள், ஐயா ராமகோபாலன் போன்ற மகத்தான துறவிகள். இவங்கெல்லாம் இது ஒரு பராசக்தியின் வடிவமாகத்தான் பார்த்திருக்கிறாங்க. சக்தி தேவி அவரது உடல் பிண்டமாக பல இடங்கள்ல போய் ஐம்பத்தி நான்கு இடங்கள்ல சக்தி ஸ்தலமாக மாறி இருக்கிறது. ஜோதிர்லிங்கங்கள் பனிரெண்டு இடங்கள்ல இருக்கிறது. திவ்ய தேசங்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கிறது என்று சொன்னால் இதெல்லாம் ஏதோ கற்பனை இல்லை. நம் வாழ்க்கை காலத்துல நாம் வாழ்ந்து பார்த்திருக்கிற உண்மை, முழு உண்மை இதெல்லாம் நாம் பார்க்கணும். இந்த நாடு இணை இயல்பாகவே ஒன்று. நீங்க கிராமத்து பக்கம்லாம் போனீங்கன்னா இப்பயும் கூட அந்த கோடாங்கிலாம் அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ எங்க குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் வந்து ஒரு விழா நடத்தணும்னு சொன்னா கூட நாங்களா நடத்திடக்கூடாது. ஒரு குறி கேட்கணும். நாங்கள் கோடாங்கிட்ட போய் கடவுள் உத்தரவு கொடுக்குறாருன்னு அர்த்தம். கடவுள்கிட்ட கேட்டு கடவுள் அனுமதிச்சாதான் அதை செய்ய முடியும். அந்த மாதிரி கோடாங்கெல்லாம் அடிச்சு பார்ப்பாங்க. பல பல விஷயங்களுக்கு கோடாங்கி அடிப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க அத்தனை கோடாங்கி அடிக்கிறவனு சொல்ற வார்த்தை, உன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கங்கை இருக்குமா, கேட்டிருக்கீங்களா நீங்க? நான் சிறு வயதுல கேட்கிறப்ப என்ன கங்கை இருக்கு, கங்கை உத்தரப்பிரதேசத்துல இருக்குன்னு தான் ஜாகிரபி வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்கிறார். என் வீட்டுக்கு பக்கத்துல கங்கை இருக்குன்னு சொல்றாரு எப்படி அப்படின்னா, நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி. இதுதாங்க இந்துத்துவம். இந்த இந்த பண்பாடு, தண்ணீரை கங்கையாக பார்ப்பது நமது பண்பாடு. இதுல எங்கே தமிழ் தேசியம் எங்கே வந்தது? இப்போ ஒரு புதிய திராவிட மாடல் என்பது ஒரு புதிய சவால்னு சொன்னா தமிழ் தேசியங்கிறது ஒரு புதிய சவால். இவற்றையெல்லாம் அடித்து ஒடுக்குகிற வல்லமை வாய்ந்த ஒரே சித்தாந்தம் தமிழகம் என்றென்றும் தேசியத்தின் பக்கம்தான். இது தேசியம்தான் நமது உயிர் மூச்சு. அதற்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் நாம் உயிரை விடவும் தயாராக இருப்போம் என்பதுதான். அதனால இது தமிழ் தேசியம் அல்ல, தேசிய தமிழகம் என்பதுதான் நமது இங்கே ஒட்டுமொத்தமான ஒரு குரலாக நாம எல்லாம் ஒன்றுதான். இந்த மொழிகளினுடைய பன்மையை பற்றி, இந்த மொழிகள் எப்படி நம்ம இணைக்கின்றன என்பதை பற்றிலாம் தெரியாதவன் இவன் என்ன நினைக்கிறான்? ஆறுகள் நம்மை பிளக்கின்றன, மாநிலங்கள் நம்மை பிளக்கின்றன, மொழிகள் நம்மை பிளக்கின்றன, மதங்கள் நம்மை பிளக்கின்றன, டிவைஸ் அப்படின்னு நினைக்கிறான். இல்ல, இந்துத்துவ சிந்தனையே என்ன அர்த்தம்? மாநிலங்கள் நம்மை பிணைக்கின்றன, ஜாதிகள் நம்மை பிளக்கவில்லை, ஜாதிகள் நம்மை பிணைக்கின்றன, மொழிகள் நம்மை பிணைக்கின்றது, பண்பாடு வேறுபட்டு நிற்கிற பண்பாடு நம்மை பிணைக்கிறது. ஒவ்வொன்றும் நம்மை பிணைக்கும் கருவியாக செய்தவர்கள் நமது முன்னோர்கள். அதையெல்லாம் பிளக்கும் கருவியாக இப்போது மாற்றியிருப்பதுதான் திராவிட மாடல். விடுதலைக்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்ட போது அவர்கள் அறிமுகப்படுத்தின கல்வி திட்டத்திலும் சரி, அவர்களது நிர்வாக முறையிலும் சரி, அவர்களது ஒரே நோக்கம் டி இந்தியனைசேஷன் தான். இந்தியர்களை இந்தியர்கள் அல்லாமல் செய்வது, இந்தியர்களை இந்திய பெருமை இல்லாமல் செய்வது, இந்தியர்களை இந்திய அடையாளங்களில் இருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்களை ஒரு ஐரோப்பியர்களாக ஆங்கிலேயர்களாக மாற்றுவது. மெக்காலே தனது கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது அவன் எழுதி வைத்த அந்த மினிட்ஸ், அந்த நோட்ஸ்ல அவன் எழுதியிருக்கிறான், இந்த கல்வி திட்டத்தை அமல்படுத்தினால் என்ன நடக்கும்? They will be Indians in color, but they will be English in their values and taste and morals அப்படின்னு சொல்றான். இந்த கல்வி திட்டத்தில் படிக்கிற இந்தியர்கள் அவர்கள் தோல் நிறம் மாத்திரம்தான் இந்தியர்களாக இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க. மனதளவில் அவர்கள் ஆங்கிலேயர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் மெக்காலேயோட எய்ம். அதனால English was not introduced as a language in this country, it's a package. அது ஒரு முழுமையா இந்த தேசத்தையே டி இண்டியனைஸ் பண்றதுக்கான ஒரு பேக்கேஜா தான் ஆங்கிலம் அறிமுகமானதை தவிர அது வெறும் மொழி என்று மாத்திரம் அறிமுகமாகவில்லை. அந்த ரகசியம் நமக்கு தெரியணும், அந்த சூட்சுமம் நமக்கு தெரியும். இதை விட அபாயகரமான ஒருத்தன் மெக்காலே விட, அவன் பேரு சார்லஸ் ட்ரிவிலியன் பேரு. மெக்காலேக்கு ஒரு தங்கை இருந்தா அந்த தங்கையை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் தான் அந்த சார்லஸ் ட்ரிவிலியன். அவன் ஐசிஎஸ் ஆபீசர், இப்போ ஐஏஎஸ் சொல்லுவோம், அப்போ ஐசிஎஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மாமனும் மச்சானும் சேர்ந்து உருவாக்குனது தான் அந்த கல்வி திட்டம். அவன் அரசு அதிகாரியா இருந்தான் சார்லஸ் ட்ரிவிலியன். அந்த சார்லஸ் ட்ரிவிலியன் தனது குறிப்புகளில் எழுதப்பட்டது எழுதியிருப்பது, இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்தில் இந்த கல்வி திட்டத்தை பயிற்று வந்தால் இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான் எழுதுறான் சார்லஸ் ட்ரிவிலியன். வங்காளத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு எழுதுகிறான். இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்துல சார்லஸ் ட்ரிவிலியனுடைய குறிப்பு. அவன் சொல்ற ஆங்கில இலக்கண புத்தகம், இங்கிலீஷ் கிராமர் புக்கும் ஒரு ஆங்கில ஸ்பெல்லிங் புக்கும் போதும், இவர்களை எல்லாம் இந்தியர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்றான். ஒரு இங்கிலீஷ் கிராமர் புக்கு போதும், இவனை எல்லாம் கிறிஸ்டியனைஸ் பண்ணிடலாம். ட்ரிவிலியன் எழுதுனது சொல்றேன். அவ்வளவு உக்கிரமாக ஒரு மதமாற்றத்திற்காக இந்த தேசத்தையே மாற்றுவதற்காக உருவானதுதான் நம்ம நாட்டினுடைய கல்வி திட்டம், டி டி இந்தியனைசேஷன். நமக்கெல்லாம் தெரியும் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சான்னு தெரியும். நீங்க யாராவது ஆராய்ச்சி செய்து பார்க்கணும்னா என்சைக்ளோபீடியால உள்ள போய் கொலம்பஸ் அமெரிக்கா, அதுக்கு முன்னால் இருந்த ஆரிஜின் அதெல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை எழுதியவர்கள் எல்லாம் ஆங்கில அறிஞர்கள் தான், ஐரோப்பியர்கள் தான். கொலம்பஸ் ஏன் அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தான்? இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்கணும், அதற்கு கிழக்கு நோக்கி வருவதற்கு பதிலாக உலகம் உருண்டை என்று சொல்கிறார்களே, மேற்கு நோக்கி போனா ஒருவேளை இந்தியாவினுடைய பாதை ரொம்ப ஷார்ட்கட்டா இருக்கலாம் என்று நினைச்சுதான் அவன் மேற்கு நோக்கி போனான், அமெரிக்காவை கண்டுபிடிச்சான். ஆனால் அவன் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வந்த நோக்கம் என்ன தெரியுமா? அதுவும் கிறிஸ்தவ மதமாற்றத்திற்கு தான்.
பைபிள்ல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, இயேசுவின் இரண்டாம் வருகை, the second coming of the Jesus. அந்த இரண்டாம் வருகை இயேசுநாதர் எப்ப வருவார்? ஒட்டுமொத்த மனித குலமும் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இயேசுவினுடைய இரண்டாம் வருகை நடக்கும். அப்படி ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெரிய நாடு இந்தியா. அப்பயே ஒரு இருபது முப்பது கோடி மக்கள் தொகை இருந்திருக்கலாம். இவ்வளவு பெரிய நாடு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நாடு, இயேசுவினால ரட்சிக்கப்படாத ஒரு நாடு. ஹீத்தன்ஸ் சொல்லுவாங்க இந்த மதத்தை. அப்போ ஹீத்தன்ஸ்ன்றது ஒரு இழி வார்த்தை. அது ஒரு காட்டு மிராண்டிகள், பழங்குடிகள், அவங்கெல்லாம் இருக்கிற ஒரு இடத்துக்கு ஹீத்தன்ஸ்னு பேரு. அப்படி இந்து மதத்தையே ஹீத்தன் ரிலிஜன் அப்படின்னு தான் முன்னால கிளாசிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படி இந்த ஹீத்தன்ஸ் இருக்கிற இந்த இடத்திற்கு நிறைய பாதிரியார்கள் அனுப்பி இந்தியாவை மதமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவிற்கு ஷார்ட்கட்ல ஒரு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொலம்பஸ் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வந்தான் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இது யாரோ சங்கி எழுதவில்லை, கிறிஸ்தவர்கள் எழுதி வைத்த புத்தகத்துல இதெல்லாம் இருக்கிறது. அப்போ நோக்கம் எப்படி இருந்திருக்கிறதுன்னு பாருங்க. இந்த தேசம் கொடுத்த விலை ரொம்ப அதிகம். சுதந்திரத்திற்கு அப்புறம் என்ன நடக்குது? எந்த ஆங்கிலத்தை புகுத்தி இதை டி இந்தியனைசேஷன் பண்ணணும்னு முயற்சி பண்ணானோ அதே ஆங்கிலத்தை பயன்படுத்தின ஒரு மகாத்மா காந்தி, ஒரு விவேகானந்தர், ஒரு பாலகங்காதர திலகர், ஒரு மகான் அரவிந்தர் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை சவால் விட்டு அதை எச்சரித்து அந்த நாகரிகத்தினுடைய அடிப்படை கூட தெரியாம அனுப்பிச்சு வச்சாங்களா இல்லையா? அதே ஆங்கிலத்தை எப்படி பயன்படுத்த முடியும்? அதே ஆங்கிலம் தான். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல சார்லஸ் ட்ரிவிலியன் எழுதுகிறான், இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான்னு எழுதுறான். பாருங்க, இறைவன் எப்படி விதி விதியாக வேலை செய்கிறான். அதே ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல தான் உருவ வழிபாடு தவிர வேறு எதுவுமே தெரியாத ஆன்மீகத்தை போதித்த ஐயா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவதரித்தது அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சு அதே வங்காளம் தான். அதனால destiny decides in another other ways. அப்படி ஒரு சூழலை இங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. விடுதலைக்கு அப்புறமா அவர்களுடைய நோக்கம் எல்லாம் டி இந்தியனைசேஷன் இல்ல, டி இந்துவைசேஷன். ஒரு இந்துவை இந்துவாக இல்லாமல் செய்வது. ஒரு ஹிந்துவுக்கு இந்து மதம் என்று சொன்னால் அதுல அவனுக்கு பெருமை உருவாகக்கூடாது. இந்து அடையாளங்களை எல்லாம் அழித்து ஒழித்து விட வேண்டும். எதெல்லாம் இந்து கேரக்டர் இருக்கோ அதையெல்லாம் மறுதளிக்கிறது தான் செக்குலரிசம். அதனாலதான் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு சொல்றாரு, I am a Christian by education, I am a Muslim by culture and I am a Hindu by accident. எப்படி பாருங்க, I am a Hindu by accident. இப்படிப்பட்ட வர்ணனைகள் எல்லாம் எங்கே உருவாகிறது? இதுதான் டி இந்துவைசேஷன் பேர். ஏதாவது ஒரு ஹிந்து சம்பந்தம், இந்து தன்மை இருக்குன்னா அதை சர்ச்சைக்குரிய விஷயமா மாத்திரணும். டி இந்துவைசேஷன்ல அடிப்படை அதுதான்.
சர்ச்சைக்குரிய அப்படின்னு நான் மாத்திட்டோம். சில ஊர்ல நிலம் இருக்கும், நம்ம பத்து ஏக்கர் வச்சிருக்கோம், அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கோம், நம்ம நிலம், அப்பா நிலம், தாத்தா காலத்துல இருந்து வந்த நிலம், பூர்வீக நிலம் அப்படிலாம் பெருமையா வச்சிருப்போம். அவன் பாப்பா அதுக்கு ஒரு போலி பட்டா ஒன்று தயார் பண்ணிடுவான், பொய்யா ஒரு பத்திரம் கிரயம் பண்ண மாதிரி ஒன்று தயார் பண்ணிடுவான். அவனுக்கே தெரியும் இந்த பொய் பத்திரமும் போலி பட்டாவும் நிக்காது, ஸ்க்ரூட்டினில போயிடும்னு தெரியும். ஆனா அவனுக்கு ரொம்ப பெரிய பலம் அது. இவன் இந்த நிலத்தை விற்கவே முடியாது. யார் விலை கேட்டு வந்தாலும் அது கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்காது, அதுல ஏதோ பட்டா விஷயத்துல பிரச்சனை இருக்கு, கிரயம் ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டா யாருமே அதில் ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ண முன் வர மாட்டாங்க. அதை வில்லங்க சொத்தாக மாற்றி விடுவாரு. ஒரு நல்ல சொத்தை வில்லங்க சொத்தாக மாத்திட்டு அதுக்கப்புறமா அதை அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிக்கிற ஆற்றல் பல ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுக்கு உண்டு. அதேதான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி. எதெல்லாம் இந்துத்தன்மை உள்ளதோ, எதெல்லாம் இந்த தேசத்தின் பாரம்பரியத்தை தூக்கி நிறுத்துகிறதோ அதெல்லாம் வில்லங்கமா மாத்திரணும். சர்ச்சைக்குரிய அயோத்தியில ராமஜென்ம பூமியில சர்ச்சைக்குரிய கட்டிடத்தை எடுத்து என்ன சர்ச்சைக்குரிய ராமன் பிறந்ததுல என்ன சர்ச்சை இருக்கு? அங்கே கோவில் கட்டுறதுல என்ன சர்ச்சை இருக்கு? சர்ச்சைக்குரிய வந்தே மாதரம் பாடலை ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பாடினார்கள் என்பதற்காக வந்தே மாதரம் பாடல் சர்ச்சைக்குரியதா? பாரத் மாதா கி ஜெயன்றா சர்ச்சைக்குரியதா? இதெல்லாம் சர்ச்சைக்குரியது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் வித்தியாசமா ராஜராஜ சோழன் இப்ப சர்ச்சைக்குரிய மன்னனா மாறிடுறார். சர்ச்சைக்குரியது. இந்து அறநிலையத்துறை சர்ச்சைக்குரியதா மாறி இருக்கு. திருமாவளவன் கண்டுபிடிச்சிருக்கிறாரு சைவ அறநிலையத்துறை, வைணவ அறநிலையத்துறை. ஆனா அவர் சர்டிபிகேட்ல இந்துன்னு தான் போட்டுக்கிறார், இந்து ஆதி திராவிடர்னு போட்டுக்கிறார். அவர் இந்துன்னு போட்டதுனாலதான் அவர் ரிசர்வ் தொகுதியில போட்டியிட முடியுது. அவர் கிறிஸ்தவர் முஸ்லீம்னு போட்டா ரிசர்வ் தொகுதியில அவருக்கு இடம் இல்லை. அவர் எப்படி மாத்துவாரு? சைவ அப்படின்னு போட்டு மாத்துவாரா, வைணவன் மாத்துவாரா? அப்ப anything Hindu it must be de Hinduised. இது ஒரு பெரிய கேம் பிளான். இதனால என்ன ஆகும்? இப்ப நீங்க பாருங்க, இந்து பெண்கள்லாம் கல்லூரியில படிக்கிற பல பெண்களை பார்க்கிறோம். வருஷம் ஆக ஆக நாளாக ஆக அவங்க பொட்டு வைக்கிறதே குறைஞ்சிருச்சு. அப்படி பொட்டு வச்சிருந்தா கூட எங்கேயோ கண்டுபிடி பார்க்கலாம்ன்ற மாதிரி வைக்கிறாங்க. தூண்டு பொட்டு தேடி உத்து பார்த்து கொஞ்சம் வயசாயிட்டா பொட்டு வச்சதே தெரியாது. நமக்கு வயசாயிட்டா, அவங்களுக்கு இல்லை. என்னம்மா இப்படி? இல்லை அங்கிள், இப்ப இதுதான் ஃபேஷன். ஆனா முஸ்லீம் பெண்கள்லாம் பாருங்க, பரதாலாம் போட்டுக்கிட்டு அந்த மத அடையாளங்களோட வருவாங்க. அது சரியா தவறான்ற விவாதத்துக்குள்ள நான் போல. எப்படி ஒரு மதத்தினுடைய அடையாளம் அழித்து ஒழிக்கப்படுகிறது, இன்னொரு மதத்தினுடைய அடையாளம் போற்றி பாதுகாக்கப்படுகிறது. ஹிஜாப் அணிகிறதை பத்தி எவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சி இங்க உருவாச்சு பாருங்க. இப்படி எல்லா இடங்களிலும் ஹிந்துனாலே அதை வந்து மறுதளிப்பதும் அதை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் டி இந்துவைசேஷன். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
அதனால இந்துக்களுடைய பிரச்சனை யாரும் கேட்க மாட்டாங்க. இந்துக்கள்ல இருந்து யாராவது மதம் மாறி போயிட்டா கேட்க மாட்டாங்க. நான் அரசியல் இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்திப்போம். அந்த பொண்ணு முஸ்லீமா இருக்கும், பையன் இந்துவா இருப்பான், லவ் வந்துடும். நீங்க அப்படியெல்லாம் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கல்யாணம் எல்லாம் பண்ணி இந்து பையனுக்கும் முஸ்லீம் பொண்ணுக்கும் தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ திருமணம் பண்ணி வைக்க முடியவே முடியாது. நீங்க என்ன வேணாலும் நான் சவால் விடுறேன், யாராவது பண்ணி வச்சிருந்தா. கொஞ்சம் படிச்ச இடங்கள்ல அது அப்படி வித்தியாசமா நடக்கலாம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல. நான் சொல்ற சாதாரண இடங்கள். அதுவே இந்து பொண்ணா இருக்கும், பையன் முஸ்லீமா இருப்பான், ரொம்ப சுலபமா கல்யாணம் நடக்கும். பொண்ணு கிறிஸ்தவனா இருந்து பையன் கிறிஸ்தவனா இருந்தாலும் பையன் மதம் மாறிடும். பையன் கிறிஸ்தவனா இருந்து பொண்ணு இந்துவா இருந்தாலும் பொண்ணு மதம் மாறிடும். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் மருந்து சாப்பிடறதுக்கு பதிலாக கிறிஸ்தவ ஆஸ்பத்திரியில போய் மருந்து சாப்பிடுவான். வியாதி போகுதோ இல்லையா, மதம் முதல்ல போயிடும். இப்படி சுலபமாக மதம் மாற்ற முடியும். சாஃப்ட் டார்கெட் யாருன்னா இந்துக்கள் தான். தேசபக்தியோடு நாம் ஏதாவது சொன்னால் நம்மை சங்கி என்று அழைக்கிறார்கள் என்று ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்னார்கள். இந்த தேசத்தையே மதம் மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கிற அங்கியை விட, தேசத்தை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிற லுங்கியை விட, தேசத்திற்கென்றே தியாகம் செய்ய பிறந்த சங்கியாக இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன். அதனால சங்கின்ற வார்த்தை அக்மார்க் வார்த்தை. அதை சொல்பவர்கள் சிலர் மங்கியா இருக்கலாம், ஆனால் இந்த வார்த்தையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். என்னை கூட இங்கே அறிமுகப்படுத்தும் போது இவர் ஒரு சுயம் சேவகர் என்று சொல்லியிருந்தால் இன்னும் நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைந்திருப்பேன்.